மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி Plateau shirts.
Madurai Akash educational service லிமிடெட்டின் ஏஎஸ்எல் நான்கு மாணவர்கள் நீட் யுஜி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். மதுரை, ஜூன் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. தேர்வுத் தயாரிப்பு சேவைகளில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட்டின் ஏஎஸ்எல் நான்கு மதுரை மாணவர்கள் மதிப்புமிக்க நீட் யுஜி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்வில் அறுபத்தெட்டு ஐந்துக்கு அதிகமான மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளதை பெருமையுடன் அறிவிக்கிறது. இந்த குறிப்பிடத்தக்க சாதனை அவர்களின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் ஏஎஸ்எல் வழங்கிய உயர்தர பயிற்சிக்கு ஒரு சான்றாகும். தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை என்டிஏ அறிவித்துள்ளது. ராக்கேஷ் கண்ணன் பி எழுநூற்று ஆறு மதிப்பெண்ணுடன் அகில இந்திய தரவரிசைப் பட்டியலில் எழுநூற்று எழுபத்தி நான்காவது இடம், ஆர் கே குருப்ரீத் எழுநூற்று ஐந்து மதிப்பெண்களுடன் அகில இந்திய தரவரிசைப் பட்டியலில் ஆயிரத்து எண்பத்தொன்பதாவது இடம், ஹரீஷ் ஜி அறுபத்தொன்பது ஐந்து மதிப்பெண்களுடன் அகில இந்திய தரவரிசைப் பட்டியலில் இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டாவது இடம், ஸ்ரீநிரஞ்சனா அறுநூற்று தொன்னூறு மதிப்பெண்களுடன் அகில இந்திய தரவரிசைப் பட்டியலில் நான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி நான்காவது இடம், கே மோகனிஷ் அறுநூற்று எண்பத்தைந்து மதிப்பெண்களுடன் அகில இந்திய தரவரிசைப் பட்டியலில் ஆறாயிரத்து நானூற்று எழுபத்தி மூன்றாவது இடம் மற்றும் வி எஸ் பிரணவ் எழுநூற்று எண்பத்தைந்து மதிப்பெண்களுடன் அகில இந்திய தரவரிசைப் பட்டியலில் ஏழாயிரத்து நாற்பத்தைந்தாவது இடத்தைப் பெற்றுள்ளனர். உலகளவில் கடினமான நுழைவுத் தேர்வுகளில் ஒன்றாக கருதப்படும் நீட் தேர்வுக்கு தயாராவதற்காக ஏஎஸ்எல் வகுப்பறை திட்டத்தில் மாணவர்கள் சேர்ந்தனர். கருத்தாக்கங்களைப் பற்றிய அவர்களின் கடுமையான புரிதல் மற்றும் ஒழுக்கமான படிப்பு அட்டவணையை கடைபிடித்ததே அவர்களின் குறிப்பிடத்தக்க வெற்றிக்கு காரணம். இதுகுறித்து பேசிய மாணவர்கள், உள்ளடக்கம் மற்றும் பயிற்சி என இரண்டிலும் எங்களுக்கு உதவிய ஆகாஷிற்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். ஏஎஸ்எல் உதவி இல்லாமல் குறுகிய காலத்தில் வெவ்வேறு பாடங்களில் பல கருத்துக்களை நாங்கள் புரிந்து கொண்டிருக்க மாட்டோம் என்றனர். மாணவர்களின் சாதனையை பாராட்டி பேசிய ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் ஏஎஸ்எல் முதன்மை கல்வி மற்றும் வணிகத் தலைவர் திரு தீரஜ் குமார் மிஸ்ரா கூறுகையில், Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
ஆகாஷ் நிறுவனம் சார்பாக மாலை வணக்கம். ஸோ உங்களோட இந்த விழா எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் நீட் நுழைவுத் தேர்வில் இமாலய சாதனை படைத்த மதுரை மாணவர்களை சிறப்பிப்பதற்காக நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம். இந்த மதுரை பிரான்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பிரான்ச் இருக்குது. மொத்தமாக நைன் ஹண்ட்ரட் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் எழுதுனதுல eight hundred and seven students வந்து குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க. ஸோ இதில் இன்னொரு பெருமைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, செவன் ஹண்ட்ரட் அண்ட் அபவ் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க. Seven nought six and seven nought five ரெண்டு மார்க் எடுத்திருக்காங்க. அண்ட் இன்னொரு ரிமார்க்கபிள் சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேன் இந்தியாவில் ஆகாஷோட students seven hundred twenty out of seven twenty twenty one students achieve பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சோஃபார் ஹிஸ்டரியிலேயே ஒரு பெரிய இமாலய சாதனை. அடுத்தது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை ஆகாஷ் மேடவாக்கம் பிரான்ச்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து ஆதித்யா, அவங்க seven twenty out of seven twenty எடுத்திருக்கிறாங்க. நம்ம பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா seven zero six and seven zero five எடுத்திருக்கிறாங்க. Next more than sixty six hundred மார்க்குக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி ஒன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவ் காட். ஸோ இதில் என்ன அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சீட்டு கன்ஃபார்ம். ஸோ நான் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி இதெல்லாமே வந்து கேட்டகரி வைஸாக மாறும்போது உங்களுக்கு சீட்டு தெரியும். பட் ஷுவர் ஷார்ட்டாக ரிசல்ட் அப்படின்றது இந்த இது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து இந்த க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா மதுரை பிரான்ச்லேயே seven twenty out of seven twenty ரெண்டு ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் மினிமம் எதிர்பார்க்குறோம் நாங்கள். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட ஹார்ட் எஃபர்ட், ஃபேக்கல்ட்டிஸோட டெடிகேஷன், ப்ளஸ் ஆகாஷோட we have every every year வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட சிஸ்டம், புக்கு, டெக்னாலஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்டேட்டடாக இருக்கும். Like video Q R code process பண்ணுறோம், ஐ டியூட்டர் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த ஐ டியூட்டர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டில் படிச்சுட்டு இருக்கும்போது ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஃபேக்கல்ட்டி கேட்கறதுக்கு பதிலாக அவங்க அதில் அவங்களோட டவுட்ஸை போஸ்ட் பண்ணாங்கன்னா ஏஐ அதில் வந்து அவங்களுக்கான சொல்யூஷன்ஸ் இமீடியட்டாக அது சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் என்னென்ன டெக்னாலஜிஸ் அப்டேட் ஆகிட்டு இருக்கோ அது எல்லாமே நான்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.